எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் varahi அம்மாவோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். தந்திரத்தா தந்திரத்தனம், அதாவது இந்த நரி சொல்லுவாங்க, பயங்கரமா தந்திரம் பண்ணணும். அந்த தந்திரம் இருந்தால்தான் ஜெயிக்க முடியும், இல்லைன்னா நிச்சயமா நம்மளால ஜெயிக்க முடியாது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதாவது தந்திரம், சூழ்ச்சி, வஞ்சகம் இதெல்லாம் பண்ணாதான் ஜெயிக்க முடியும், இல்லைன்னா நம்மளால ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் வேணா சொல்லலாம், அதை அடையலாம். அதாவது ஏதாவது ஒண்ணு அடையிறத அடையலாம் ஒழிய அடையிறது பிரச்சனை இல்லை. ஆனா அனுபவிக்க முடியுமானா அங்கதான் பிரச்சனை. தந்திரம் பண்ணி எதையாவது அடையலாம், ஒரு பொருளை அடையணும்னா அடையலாம், ஓகே. ஆனா அனுபவிக்கிறதுங்கிறது வாய்ப்பு ரொம்ப கம்மி. இப்போ ஒரு கதையை பாருங்களேன். இப்போ ஒரு நாட்டுல ஒரு ராஜா இருக்காரு. அந்த ராஜா என்ன பண்றாருன்னா, ஏன்னா ராஜானா என்ன, அந்த அவர் எல்லைக்குட்பட்ட எல்லாமே அவருக்கு தான் சொந்தம். அது பெண்ணா இருந்தாலும் பொண்ணா இருந்தாலும் மண்ணு மலை எதுவா இருந்தாலும் சரி, வீடு எதுவா இருந்தாலும் எனக்கு வேணும்னா அது வேணும், அவ்வளவுதான். சரிங்களா? அப்ப அப்பேற்பட்ட அந்த நாட்டு அரசர்கிட்ட ஒரு காடு இருக்கு, மலையோட சேர்ந்த காடு. அதுல காட்டுவாசிங்க அதுல இருக்காங்க. சரிங்களா? அந்த காட்டுவாசிங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு ஒரு சிலையை, அவங்களுடைய ஒரு குலதெய்வமா ஒரு சிலையை வச்சு வழிபடுறாங்க. அந்த தெய்வம் வந்து கேட்டதை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பரவி, அது வந்து அது அவங்களுக்கு மட்டும்தான், அந்த காட்டுவாசிங்களுக்கு மட்டும்தான் அந்த சாமியை வந்து கும்பிட்றாங்க, வெளியில இருந்து அதிகமா இல்லை. ஆனா இது என்ன ஆகுதுன்னா, வெளியே தெரிய தெரிய நிறைய பேர் போக ஆரம்பிக்கிறாங்க. இது அரசருக்கு தெரிஞ்சோடனே அரசர் என்ன பண்றாருன்னா, அந்த சிலையை என்கிட்ட கொடுத்துருப்பாங்கிறாரு. யாரும் இவங்க வந்து இல்லைங்க முடியாதுன்ட்டாங்க. அப்புறம் இவர் நேராவே போறாரு. நேரா போனப்பையும் பாத்தீங்கன்னா, இல்லைங்கய்யா இந்த சிலையை தர மாதிரி இல்லை, இது எங்களுக்கு சொந்தம், இது எங்களுக்கான தெய்வமே இதுதான், இதை நாங்க எப்படி கொடுத்துட்டு நாங்க என்ன பண்ண முடியும், அது மாதிரிலாம் கொடுக்க முடியாதுட்டாங்க. அவரு பயங்கர கோவம், என்னடா ஒரு சிலையை தர மாட்டேங்கிறான் அப்படின்ட்டு வந்துட்டாரு. வந்துட்டு என்ன பண்றாருன்னா, ஒரு சின்ன படையை அனுப்புறாரு. இந்த படை என்னன்னா, அந்த மலையில வந்து போய் இவங்களால வந்து எதுவுமே பண்ண முடியல. அங்கங்க வந்து பாத்தீங்கன்னா அங்க வே விலங்குகளை வேட்டையாடுறதுக்குன்னே நிறைய அங்க வந்து ட்ராப் வச்சிருக்காங்க. சரிங்களா? அதுல போனோடனே மாட்டிக்கிறாங்களே, நிறைய பேர் இறந்துடுறாங்க, திரும்பி வந்துடுறாங்க. இது முடியாது, ஏன்னா அங்க வித்தியாசமா இருக்குது, அந்த அங்க போய் சண்டை போறதுக்கான வாய்ப்பே இல்லை, மேலே ஏறி போறதுக்கே முடியல. சரிங்களா? ஒத்தடி பாதையில எவ்வளவு நேரம் நடக்கிறது, அது போனா மாட்டிக்குவோம், அவங்க கொன்றுவாங்க, விஷாம்பு போட்டு போட்டுறாங்க. சரி மறைமுகமா போலான்னு பார்த்தா அங்கங்க ட்ராப் பண்ணி வச்சிருக்காங்க. அங்கங்க எல்லாம், அதாவது எப்படி ட்ராப்னா ஆஹ் வேட்டையாடுறதுக்காக. சரிங்களா? வந்தா ஆட்டோமேட்டிக்கா ஏதோ ஒரு விலங்கு வந்ததுன்னா அது குத்தி கொன்றும். இவங்க எப்ப போறாங்களோ அப்ப போய் அந்த இதை எடுத்துக்கலாம், அந்த மாதிரி அந்த அனிமலை வந்து எடுத்துக்கலாம். இப்ப அந்த மாதிரிலாம் வச்சுக்கிறதுனால நம்மளால முடியல அப்படின்னு போர் வீரர்கள்லாம் சொல்லிட்டாங்க. அப்புறம் இவர் என்ன பண்றாருன்னா, என்னடா அவருக்கா ஒரே இன்னும் ரொம்ப வேகமாய் போயிருது. என்னடா இவனுங்க என்னடா ஒரு சாதாரண காட்டுவாசி பயலுக நமக்கு வந்து ஒரு இதை தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, நம்ம எப்படி அதை விடலாம்னு சொல்லிட்டு அடுத்த ஐடியா பண்றாரு. ஒரு நல்லா சூழ்ச்சி செய்யக்கூடிய ஒரு மூணு பேர்த்த வந்து ரெடி பண்றாரு. சரிங்களா? நீங்க போயிட்டு அவங்கள மாதிரியே ஆகி அவங்களுடைய அவங்களோட ஆட்களாவே ஆகி அப்படி நீங்க வந்து அதை எப்படியாவது கொண்டு வந்துடணும்.
போறாங்க. முதல்ல ஒருத்தர் போறாரு, நான் அப்பயே போறேன்ட்டு போனாரு. அவரும் பாத்தீங்கன்னா அவரால் வந்து ஒரு மாசம் ரெண்டு மாசம் அங்க தங்கி பாக்குறாரு. அங்கெல்லாம் ஒன்றும் முடியல, வந்துட்டாரு. எப்படியாவது எடுக்கணும்னு பார்த்தா முடியல. ரெண்டாவது ஒருத்தர் போறாரு, அதே மாதிரி ஒரு நாலஞ்சு மாசம் போய் பாக்குறாரு. அவராலையும் வந்து அவங்களோட மிங்கிள் ஆக முடியல. அந்த ஏன்னா இவங்க என்னன்னா அந்த எப்படியாவது சிலையை எடுத்துட்டு வரணும், அவராலையும் முடியல. மூணாவது ஒருத்தர் போறாரு. இவர் இருக்கிறதுலே ரொம்ப சூழ்ச்சி, ரொம்ப பொறுமை, ரொம்ப தந்திரமான ஆளு, பொறுமையான மனுஷன். அதுதான் அங்க முக்கியம். முதல்ல போனவங்களுக்கு அந்த பொறுமை மட்டும் அவ்வளோ இல்லை, இவருக்கு பயங்கரமான பொறுமை, நிதானமான ஆள். இவர் என்ன பண்றாருன்னா போயிட்டாரு. போனவரு சும்மா இந்த மாதிரி இந்த நாட்டுல இருந்து வரேன், நான் நம்ம ராஜாவோட சொந்தக்காரன் அப்படிலாம் சொல்லலை. இவர் என்ன பண்றாரு, நேரா போயிட்டு ஒரு அப்படியே அந்த காட்டுகளை திரிஞ்சுக்கிட்டே இருக்காரு. அவங்க கண்ணுக்கு படுற மாதிரி அங்கங்க திரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்ப என்ன நடக்குதுன்னா பார்த்துட்டு என்னடா இது, யாருங்க நீங்க அப்படிலாம் பேசும்போது அவர் என்ன சொல்ற, நான் வைத்தியருங்க, மூலிகை பறிக்கிறதுக்காக வந்தேன், நான் ஒரு நாடோடிங்க அப்படின்ட்டாப்ல. இவனுங்களும் என்னன்னா சரி ஏதோ பாப்பு இருக்கார் போறாரு வர்றான்னு பார்த்தா மூணு நாலு வருஷமா இருக்காரு. அப்ப அவங்களோட நல்லா பழகுற அளவுக்கு ஆயிட்டார். இந்த மூணு நாலு வருஷத்துல எல்லாரும் நல்லா பழக்கமாயிட்டாங்க. சரிங்களா? அவங்கள ஒருத்தராவே ஏத்துக்கிட்டாங்க. இவரும் ஒரு சில வைத்தியங்கள்லாம் பண்ணி அங்க குணப்படுத்துறாரு. இந்த மாதிரி எல்லாம் போயிட்டு இருக்கு. அப்ப என்ன நடக்குதுன்னா அந்த எப்படியாவது இதை கண்டுபிடிச்சோம்னு பார்த்தா அமாவாசைக்கு ஒரு நாள் மட்டும்தான். இதுல இன்னொரு விஷயம் என்ன நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, இவங்க இந்த மாதிரி படையெடுத்து வரும்போதே அந்த அர அந்த அரசர் படையெடுத்து வர்றாரு, எப்படியா இருந்தாலும் பிரச்சனை வரணும்னு இவங்க என்ன பண்ணிட்டாங்க, கோயிலை வேற இடத்துக்கு மாத்திட்டாங்க, சிலையையும் வேற இடத்துக்கு மாத்திட்டாரு அந்த காட்டுவாசிங்களோட தலைவர். இப்ப என்ன ஆச்சுன்னா எங்க இருக்குன்னே தெரியல. இவரும் தேடி அலைஞ்சாப்புல ஒண்ணும் பண்ண முடியல. சரி அமாவாசை அமாவாசை எல்லாம் போறாங்க, இவங்க பின்னாடியாவது போய் பார்த்தணும். ஏன்னா ஒரு மூணு நாலு பேர் தான் போறாங்க அந்த சாமி கும்பிட்றதுக்கு. சரிட்டு போய் பார்த்தா அப்பயும் பாத்தீங்கன்னா திடீர்னு பாத்தீங்கன்னா எப்படியே பிரிஞ்சு போயிடுறாங்க. ஒண்ணுமே கண்டுபிடிக்க முடியல. அந்த இருட்டுல என்ன ஏதுன்னு தெரியவே மாட்டேங்குது அவருக்கு. சரி இது இனிமே வேலைக்காகாது அப்படின்னு அவர் என்ன பண்றாருன்னா, சரி அவங்க பொண்ணு இருக்குது, அந்த பொண்ணை எப்படியாவது காதல் பண்ணி காதல் வலையில விழ வச்சுட்டோம்னா, ஏன்னா லவ் கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா முதல் நாள் கல்யாணம் பண்ண அன்னைக்கே போயிட்டு முதல்ல அங்க அந்த அம்மா போய் தரிசனம் பண்ணிட்டு தான் வந்து குடும்பம் நடத்தணும். இப்படி அவங்க அந்த காட்டுவாசிங்களோட ஒரு ரூல் இருக்கு. இவர் என்ன பண்ணிட்டாரு, ரைட்டு வேற வழி இல்லை இதையா செய்வோன்ட்டு உடனே அந்த அம்மா வந்து காதல் வசப்படுத்துறாரு. அந்த அம்மாவும் காதல் படுறாங்க, காதல் வயப்படுறாங்க. அப்ப பாத்தீங்கன்னா கல்யாணமும் நடந்துருச்சு. கல்யாணம் நடந்தோடனே என்ன பண்ணோம், நேரா அந்த கோயில போயிட்டு அந்த சாமியை கும்பிட்டு தான் வரணும், அவங்க குலசாமியை. இவங்களை என்ன பண்ண, கண்ணை கட்டி கூட்டிட்டு போறாங்க. இவர் அதை விட தந்திரமான ஆளு. இவர் என்ன பண்றாருன்னா, இவருடைய உடைகள்ல வந்து ஒரு கடுகு பைய வந்து அங்கங்க இருக்கு, சரிங்களா? அவர் என்ன பண்றாரு, அங்கங்க லைட்டா ஒரு கயிறை பிடிச்சி இழுத்தோம்னா அப்படியே கொட்டிக்கிட்டே வர மாதிரி பண்ணியிருக்காரு. அங்கங்க எல்லாம் ஒரு இது மாதிரி வச்சு செட் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி அவர் போறப்பெல்லாம் ஒவ்வொரு இதா அப்படியே ஒரு ஒரு விதையா அங்கங்க உழுவுற மாதிரி கொண்டு போயிட்டாரு. ஓகே. அதே மாதிரி கொஞ்ச நாள் கழிச்சு அங்க போகும்போது இந்த கடுகுலாம் முளைச்சி செடியாயிடுச்சு. இந்த செடியை ஃபாலோ பண்ணிட்டே போயிட்டாரு.
சாமியையும் பார்த்துட்டார், கோயிலையும் பார்த்தாரு, சாமியும் பார்த்தாரு. எடுத்துக்கிட்டு வேக வேகமா அந்த அவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு இவர் நாட்டுக்கு வந்துடுறாரு. அரசரே இங்க பாருங்க அப்படின்ட்டார். அரசர் என்ன பண்ணிட்டாருன்னா, அதுல ஒரு இது என்னன்னா, நான் வந்து இந்த சிலை என்னை ரொம்ப கஷ்டப்படுத்திருச்சுப்பா, அதனால இதை வந்து கோயில் வச்சு கோயில் கட்டி, சரிங்களா, நல்ல ஒரு எப்படி சொல்ற இந்த மாதிரி அலங்காரத்தோட நானும் ஒரு ராஜா இந்த இதோட தான் நான் வந்து உடையோட தான் வந்து பார்க்கணும், அதனால அந்த மாதிரி பண்ணணும். இவங்களும் டக்கு டக்குன்னு கோயிலை கட்டுறாங்க வேக வேகமா. ராஜாவும் வந்து அந்த கும்பாபிஷேகம் பண்ற அந்த நாள்ல வந்து பார்க்க வர்றாரு. எல்லாம் அற்புதமா பண்ணிட்டாங்க, அலங்காரம்லாம் பண்ணி அருமையா இருக்கு. சரி ராஜா வந்துட்டாரு, ஆஹ் திரைச்சீலையை ஓப்பன் பண்ணுங்கப்பா அப்படின்னா ஸ்கிரீனை ஓப்பன் பண்ணோடனே சாமியை காணோம். என்னடா இது அப்படின்னோடனே அப்பதான் ஒரு குரல், ஒரு அச அசரீரி அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது குரல் மட்டும் ஒலிக்குது. மன்னா, தந்திரத்தால நீ என்னை அடைஞ்சிருக்கலாம், ஆனா என்னை அனுபவிக்க முடியாது, என்னை பார்க்க உன்னால முடியாது, அதை உணர முடியாதுன்னு அந்த தெய்வம் சொல்லுது. இவரா என்னடா இது இப்படி ஆகி போச்சுன்னு ரொம்ப வருத்தப்படுறாரு. அந்த எடுத்துட்டு வந்தான் பாருங்க ஒரு தந்திரம் பண்ணி, அவனா பயத்துல உண்மை ரொம்ப இதாகிட்டான், ஆனா ஆளே ஒரு மாதிரி ஆகிட்டான். கடைசியா என்ன ஆச்சுன்னா, சரி தந்திரத்தால நம்ம ஒன்றும் செய்ய முடியாதுங்கிறத அரசர் உணர்ந்துட்டாரு. நான் தப்பு பண்ணிட்டேன் மன்னிச்சிருங்கன்னு சொல்லி பல நாட்கள் விரதம் இருக்காரு. அவருடைய விரதம்லாம் இருந்ததை பார்த்துட்டு ஒரே ஒரு தடவை காட்சி அளிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த தெய்வம் திரும்பி அங்கேயே போயிடுச்சு. சரிங்களா? அது மாதிரி தந்திரத்தால நீங்க ஏதாவது ஒண்ணு பண்ணலாம், ஒரு சில விஷயங்கள் பண்ணலாம். ஒரு குடும்பத்தை பிரிக்கலாம், சரிங்களா? இல்ல ஏதாவது ஒரு பொருளை ஒருத்தருக்கு இருந்து அடைஞ்சிடலாம், இல்ல பணத்தை யார்ட்டையாவது ஏமாத்தி நீங்க வாங்கிடலாம். தந்திரத்தால நீங்க என்ன பண்ணத்தான் முடியும் தான், இல்லைன்னு சொல்ல. ஆனா அதை அனுபவிக்கிறது உங்களுக்கு வாய்ப்பு இருக்காது. அப்படி ஒருவேளை நீங்க அனுபவிச்சீங்கனாலும் அதை விட பெரிய அளவுல தண்டனை வந்தே தீரும். சரிங்களா? அது அப்ப தந்திரமே பண்ணக்கூடாதுன்னா பண்ணலாம். இப்ப நான் ஒரு தொழில் பண்றேன், ஒரு அஞ்சு ரூபாய்க்கு வாங்குறேன், ஒரு இடத்துல ஏழு ரூபாய்க்கு விற்கிறேன். இது வந்து ஒரு தந்திரம் தான், வியாபார தந்திரம். சரிங்களா? அடுத்தவங்கள பாதிக்காத அளவுக்கு நீங்க தந்திரம் பண்றதுங்கிறது பிரச்சனை இல்லை. அடுத்தவங்களோட பாதிப்பை கொடுக்குறீங்க அப்படின்னா அங்கதான் பிரச்சனை. சரிங்களா? அதனால தந்திரம் வேணும்னா அது வந்து ஒரு லிமிட் இருக்கு, அடுத்தவங்களுக்கு அதனால பாதிப்பு வரக்கூடாது. அப்படி ஒரு வேளை அப்படி இருந்தால் அதுல எந்த ஒரு பிரச்சனையும் வராது. சரிங்களா? அது நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க வந்து ஒருவேளை நான் தொழில் பண்ணி எனக்கு நஷ்டம் ஆயிடுச்சு, இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குன்னா நீங்க இந்த கோயிலுக்கு வரலாம். இந்த கோயில் வந்து தொண்ணூத்தி நாலு கரியமாணிக்கம் அப்படிங்கிற ஊர்ல இருக்கு, சமயபுரம் பக்கத்துல, TRICHY மாவட்டத்துல இருக்கு. இங்க ராகு கேது பரிகார ஸ்தலமா இந்த கோயில் இருக்கு. அம்மா லகுவராகி அம்மா இருக்காங்க. பஞ்சமி பஞ்சமி சிறப்பான பூஜைகள் இங்க நடந்து நடைபெறும். அதே மாதிரி இங்க அற்புதமா பலி, அதாவது BAIRAVAR க்கு பலி கொடுக்கறது எல்லாமே நல்லா ஒரு அற்புதமா இருக்கும். நீங்க வந்து கலந்துக்கிட்டீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு அற்புதமான வாழ்க்கை கிடைக்கும். ஒருவேளை வர முடியலன்னா உங்களோட ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அனுப்பிச்சு வைங்க. நம்ம அதுல முதல்ல என்ன பிரச்சனை இருக்குன்னு பார்க்கலாம். ஒருவேளை அந்த பிரச்சனையை தீர்க்க முடியும் அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகளை நம்ம பார்ப்போம். சரிங்களா? என்னைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும் வாராகி மாட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.